வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நீங்கள் பார்க்குறது திருக்கோவிலூரில் பூண்டு பருப்பு குழம்பு. இதில் வந்து பூண்டு அதிகமாக இருக்கும். நான் மலை பூண்டு ஒரு பத்து போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, மலை பூண்டு ஒரு பத்து. தேவையான அளவு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா மலர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை நான் மூடிடுறேன். வேகட்டும் பார்க்கலாம். பருப்பு வெந்தெடுத்து பருப்பை வந்து நல்லா நான் வந்து குழிக்கரண்டியால் மசிச்சிடுறேன். பூண்டு ஒரு பத்து பூண்டு வெங்காயத்தையும் அந்த பருப்போடு மசிச்சிடுறேன். அதோட வாசம்தான் சாம்பார் வந்து பூண்டு பருப்பு கொத்து கத்திரிக்காய் சாம்பார். இது வந்து திருக்கோவிலூர் ஸ்பெஷல். கொத்து கத்திரிக்காய் இந்த மாதிரி பூ போல் கத்திரிக்காவை கட் பண்ணியிருக்கேன். காம்பு கொஞ்சம் போல் கட் பண்ணியிருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்கும். பூண்டு சாம்பார் வெங்காயம் பருப்போடு சேர்த்து நல்லா நசுக்கி விட்டு கடைஞ்சிக்கோங்க. நான் கடைஞ்சிட்டு கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா பருப்பை கரைஞ்சிட்டு ஒரு பெரிய பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. கத்திரிக்காவை அப்படியே சேர்த்துருங்க. அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் வந்து நான் சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக உப்பு. இதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி. இது இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துட்டு அந்த தண்ணியை நான் வந்து சமைக்கும்போது நம்ம பயன்படுத்தினோம்னா ரொம்பவே குழம்பு ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் அந்த தண்ணியை வீணாக்க மாட்டாங்க, சமையலுக்கு தான் பயன்படுத்துவாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் வர வச்சு தாளித்தரை செஞ்சு கொதிக்க வச்சு இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ நான் மூடிட்டு ரெண்டு விசில் வர வச்சு காமிக்கிறேன். குழம்பு வந்து சாம்பார் வந்து சூப்பராக கூட்டிட்டேன். இந்த சாம்பார் வந்து பச்சை பூண்டு வெங்காயம் சேர்த்த பூ கத்திரிக்காய் சாம்பார். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுருங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் தாளித்தும் செஞ்சிடலாம். பொடியாக கட் பண்ண அரை வெங்காயத்தை சேர்த்துருங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது மூன்று பொருட்கள் தான் தாளித்தம் செய்கிறதுக்கு. கொஞ்சம் எண்ணெய் வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதும் நம்ம சாம்பாரை சேர்த்துடலாம். குக்கர்லேருந்து ஒரு சவுண்டு வரவழைச்சி ஆவி அடங்கெடுத்தா நான் சாம்பாரை குக்கர்லேருந்து திறந்து வச்சுருக்கேன். இது பாருங்கள் எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக கொத்து கத்திரிக்காய் பூண்டு சாம்பார் ரெடி ஆகிடுத்தா.
வெங்காயம் பொரிஞ்சு வரும்போது ஒரு பூண்டை தட்டி சேர்த்துருங்க. இந்த சாம்பார் வந்து திருக்கோவிலுர் ஸ்பெஷல். பூண்டு வந்து நிறைய போட்டு, சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டு, புளி சேர்க்காம கத்திரிக்காவை பூ போல் கத்திரிக்காவை இந்த மாதிரி பூ போல் கட் பண்ணி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி சேர்த்து வைப்பாங்க. தாளித்தம் செய்யும்போது ஒரு பூண்டை தட்டி சேர்ப்பாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வா வதக்குவாங்க. இப்போ பொன்னிறமாக வதங்கி எடுத்து நான் இந்த சாம்பாரை சேர்த்துடுறேன். ரொம்பவே ஒரு வித்தியாசமான சுவையில் அருமையாக இருக்குங்க. இதில் பூண்டு நிறைய சேர்த்துருக்கோம். வே சாம்பார் வெங்காயம் சேர்த்ததுனால இந்த சாம்பார் வந்து நல்லா சுவையோடு இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இறக்கிடலாம். சூப்பராக மசிச்ச பூண்டு பூ கத்திரிக்காய் சாம்பார் ரெடியாக எடுத்து அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஹோட்டலில் இருக்கிற மாதிரி எப்படி ஒரு அருமையான கலருங்க. அரிசி கழுவுற தண்ணியில் வைக்கிறதுனால சுவை அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.